Virudhunagar அருகே காணாமல் போன 5 வயது சிறுமியை போலீசார் 24 மணி நேரத்தில் மீட்ட சம்பவம் சினிமாவின் கிளைமாக்ஸ் காட்சிகளையே மிஞ்சும் வகையில் பரபரப்பாக நடந்தேறியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே உள்ள பிச்சம்பட்டியில் வசித்து வருபவர்கள் ராமநாதன் துர்காதேவி தம்பதியினர். இவர்களுடைய மகள்தான் 5 வயது நிரம்பிய மகேஸ்வரி. வீட்டிற்கு அருகே விளையாடிக் கொண்டிருந்த மகேஸ்வரி திடீரென மாயமானார். விளையாடச் சென்ற சிறுமி நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாததால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் அக்கம் பக்கத்தில் தேடி உள்ளனர். ஆனாலும் மகளை காணாமல் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பதற்றமடைந்தனர். தொடர்ந்து மகேஸ்வரியை பல்வேறு பகுதிகளிலும் தேடிய போது அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. அப்போதுதான் மகேஸ்வரியை காரியாப்பட்டி பேருந்து நிலையத்தில் பார்த்ததாக சிலர் கூறியுள்ளனர். இதனையடுத்து அங்கே பெற்றோர் ஓட்டமும் நடையுமாக சென்று பார்க்க அப்போதும் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அதன் பிறகுதான் மகளை காணவில்லை என்று காரியாப்பட்டி காவல் நிலையத்தில் தந்தை ராமநாதன் புகார் கொடுத்துள்ளார். இதனையடுத்து அருப்புக்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் தலைமையில் காவல் ஆய்வாளர் செல்வராஜ், சார்பு ஆய்வாளர்கள் ஜோதிமுத்து, வினோத்குமார், மகேஸ்வரன் மற்றும் காவலர்கள் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டு சிறுமி மகேஸ்வரியை தேடும் பணி தீவிரமடைந்துள்ளது. இரவு முழுவதும் மகேஸ்வரியை தேடிய போலீசார் அப்பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களையும் ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில்தான் இளநீர் விற்பனை செய்பவர் மூலம் மகேஸ்வரியை பற்றிய க்ளூ கிடைத்துள்ளது. பஜார் பகுதியில் இளநீர் கடை வைத்திருந்த ஒருவர் சிறுமி மகேஸ்வரியை சொக்கனேந்தலைச் சேர்ந்த தனபாண்டி என்பவர் தன்னுடன் அழைத்து சென்றதாகவும், சிறுமியை யாரேனும் தேடி வந்தால் தன்னுடைய செல்போன் எண்ணை கொடுக்கும்படியும் அவர் கூறியதாகவும் சொன்ன இளநீர் வியாபாரி அந்த செல்போன் எண்ணையும் போலீசிடம் கொடுத்துள்ளார். அதன் பிறகே நிம்மதி பெருமூச்சு விட்ட போலீசார் செல்போன் மூலம் தனபாண்டியை தொடர்பு கொண்டனர். பிறகு சொக்கனேந்தல் சென்ற போலீசாரிடம் சிறுமி மகேஸ்வரி வீடு தெரியாமல் வழிமாறி சென்று தவித்துக் கொண்டிருந்ததாகவும், எனவே தனது வீட்டிற்கு அழைத்து சென்றதாகவும் கூறியுள்ளார் தனபாண்டி. இதனையடுத்து அவரிடமிருந்து சிறுமி மகேஸ்வரியை மீட்ட போலீசார் பெற்றோர் ராமநாதன் துர்காதேவி தம்பதியிடம் ஒப்படைத்தனர். மகளை காணாமல் பரிதவித்துக் கொண்டிருந்த பெற்றோர் மகள் மகேஸ்வரியை ஆறத்தழுவி ஆனந்த கண்ணீர் விட்டனர்.
நாங்கள் தேடுறதுல விஷயத்தில் ஒரு சின்ன தகவல் ஒன்று கிடச்சிது. அந்த இளநீ கடை அங்கே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு இளநீ விற்கிறவர் ஒருத்தர் வந்து இதை மாதிரி இந்த தனபாண்டி சொக்கனேந்தல் அப்படின்ற ஊர்லேருந்து இந்த தனபாண்டி அப்படிங்கிறவர் வந்து இந்த குழந்தைய கூப்பிட்டு போனதாக ஒரு சின்ன தகவல் கிடச்சிச்சு. ஸோ அதை வச்சு அந்த நாங்கள் உடனடியாக அந்த சொக்கனேந்தலுக்கு டீம் வந்து போனோம். போய் அங்கே போய் விசாரிக்கும் போது அந்த தனபாண்டிங்கிறவர் வீட்டில் வந்து அந்த குழந்தை வந்து இருந்துச்சு.
24 மணி நேரத்தில் துரிதமாக செயல்பட்டு காணாமல் போன சிறுமியை மீட்ட போலீசாருக்கு பொதுமக்களிடம் இருந்து பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. Srinivasa Perumal, News 7 Tamil, Virudhunagar.